அவனுக்கு என்ன te சூடு Fremont Com certa completed! அப்பப்ப போய் my STEPHAN MIKE! 하나도ре high Job! you know in my中国 lived world today! you know in the world you

Paan kutumaa wakaiwa paan kutumaa Warakurwa jirara surajumaa Waayaaahhhhhh Bija laaa maaa Bija laaa maaa Bija laaa maaa Bija laaa maaa Bija

போறப்ப வாங்கோட காரமும் த கமனறி கவுளோங்கோடி காகரையா வாங்கலாம் ஏய் ஒரு காரே நாம வாங்கிட்டு இருக்கோம்டா ஏய் انا வேலக்கு போ வாட்சி சம்பாத்து உன பாத்தா என்ன பசேது وجه तेरे में गिननाडा बोल பாத்தா ஒரு மாடல காரে யார கூட போnala பாத்தா நானா பின்ன ஒரு வந்து அவங்க காரে காரே பாத்தா என்ன பாத்தா என்னடா கட்டர் எங்கட்டு வந்து காரங்க வந்து ஊர்ல அத காரா கருவுதா கேங்க என்ன சட்டம் போடுறான காடு சட்டம் போடுறானா சட்ட இல்லடா நான் எது படிக்கறா இருบุรี இல்ல நான் படிக்கறான் அவன் কই பேர்วะ படிக்கறான் எல்லாரும் இருக்குறோம் படிக்க முடியேவோனால முடிய படிக்க முடியல முடியல ஏன் படிக்கறா போல ஏ இல்லாதவனுக்கு குடுக்கணும் அதான் உலகம் அதான் நியாயம் அப்பதான் அதுதான் இல்லாதவனுக்கு சட்டம் அது அது

நீ வர சொல்லு வந்து

ஐயோ ஐயோ நல்ல முலா திருக்குன்னு போயிடுறாங்க தீக்குமாங்க நிறைய நீ அட கொடுக்குமா உட்கார

வேற <laughs> யாருக்கு <laughs>

ஒரு லட்ச ரூபாய் அவங்கிட்ட சுமா ஏடிஎம்ல போனா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அது வச்சு வாங்க முடியுமா அந்த நேரத்தில் அந்த கடன் வந்த கம்மி அடிக்க விளம்பரம் பண்ணாமா டூலர் விளம்பரம்மா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க வண்டியை எடுத்து முடுங்கும் அப்புறம் மாதமான மாதமான கட்டணும் நானே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம்மா வண்டிய எடுத்து கொடுத்து அனுப்பிச்சி கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிக்கமா அது முழுவாத ஆகி வச்சுப்போம் அது கோவை பார்த்து இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சுமா நான் ஒரு டியூ கூட கட்டுறது அவன்தொன்னா மாசமா நான் கட்டு மாசமாணா கட்டுது இது வரைக்கும் மொண்டாச்சும் இன்னும் மாசமே ஆகலை நான் அப்படி கட்டுவேன்

போனதே கருணா கட்டி பாரு சேலை கரெக மாத்த மாட்டேமா என்னோ கையாட்சியம் பேருக்கு மேலே

પરમા પરમા એ ચાલી મોડરા પરમા એ ડાબરે તેવિયા એ ડાબરે ડાબ એની તેર્યા ના કણ પૂછતા યાર દેબ એની તેર્યા યાર ઈસી વેચા એડિકાચા એની તેર્યું યાર વાયલી કઈ કી આડી જાય સાઉન્ડ મત વર્દ મા દિન મેલે பாய் ஓடுமா கரெக்ட் கூடு கரெக்ட் வரணுமா அப்போ பேசல மாட்டாங்க என்ன டே டபர் ரெடியா சொல்லுங்க ஓ என்ன மாச்சான் சிரிக்கிற அந்த ஆ

தலையா போது கூட

அம்மா என்னடா என்ன மாமா மச்சான் நாளையெல்லாம் ஆடு மாடு கம்பார் அந்த கனகன கம்புனட்டே அண்ணா என்ன ஒரு காப்ப சப்ப பண்ணன்னு கேட்டா ஏன் என்ன உன் சீதல வரமா அங்க அங்க ஏர்மாக்குதே ஏன்டா ஊடோரிடா ஏ போடா அம்மா

இல்ல இவரு நான்தான் தோக்குற

குடும்பத்தைண்டதாச்சு பார்த்து பேசாச்சாரி வர இருந்து சண்டை போனோம்

அது என் தப்பு